எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசம்னா அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. எனக்கு என்னமோ இவ கண்டிப்பாக வந்து இந்துமதியோட தங்கச்சியாக இருக்க மாட்டா. நம்ம தான் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஸ்வேதாவுக்கு வந்து கேட்கணுன்னு ஒரு அதிரடியான ஒரு திட்டத்தை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சுடரு செமைய கோவத்தில் வந்து இருக்காங்க ஸ்வேதாவும் மனோகரியும். சொத்தெல்லாம் என் பேரில் வந்து கிடச்சிருக்க வேண்டியது கடைசி நேரத்தில் வந்து சுடருக்கு என்ன உண்மை தெரிஞ்சிச்சுன்னு தெரியல. சாரதாம்மா முன்னாடி தான் வந்து சொத்தெல்லாம் எழுதி தருவாங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்ருக்காங்க. நம்ம மனோகரியும் ஒரு பக்கம் வந்து ஸ்வேதாவும் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத ஸ்வேதா, இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் வந்து எழில் வந்து கண்டிப்பாக வந்து யார் தடுத்தாலும் உன் பேரில் சொத்து எழுதி கொடுத்துருவாங்க. அப்படி உன் பேரில் சொத்து எழுதி கொடுத்துட்டா நான் வந்து கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்றேன், நீ மட்டும் வாங்கிட்டு போ. நீ கொடுக்குற காசுக்காக வேலை பார்க்குறேன்னு நினச்சியா? அந்த நாற்பது கோடி ரூபா சொத்துக்காக தான் நான் வந்து இப்போ உட்காந்து உன் வீட்டில் உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி ஸ்வேதா வந்து மனோகரிக்கு ஆப்பு வைக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸ்வேதா வந்து கேஷுவலாக தன்னந்தனியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மனோகரி இருக்காங்களான்னு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. நம்ம நம்ம சுடர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. யாரும் இல்லைன்னு தெரிஞ்சோன்னு வந்து ஃபோன் வந்த மாதிரி நடிக்கிறாங்க. அப்படிங்களா, ரொம்பவே சந்தோஷம், இந்த விஷயத்த வந்து எல்லார்ட்டையும் சொன்னால் அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்களே அப்படின்னு சொல்லி ஸ்வேதா காலில் விழுவுனுன்னே வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் உனக்கு ஒரு சூப்பரான விஷயம் வந்து சொல்ல போகிறேன், கை கொடு கை கொடு, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் பேரில் வந்து எல்லா சொத்தையும் எழுத போகிறாங்களா, அப்படியா சொல்கிற, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இவ இந்துமதி தங்கையாக இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது சாரதாம்மா வந்து கண்ணை திறந்துட்டாங்களாம். இனிமேட்டு அவங்க கண்ணு முன்னாடியே வந்து சொத்தெல்லாம் உனக்கு எழுதி கொடுத்துருவாங்கல்ல, அதைத்தான் சொன்னேன். நான் கூட வந்து இந்துமதி சொத்தை வந்து உன் பேரில் எழுதுகிறப்ப நான் தடுத்துட்டேனோன்னு நினச்சேன், ஆனால் நான் செஞ்சதும் நல்ல காரியம்தான் பார்த்தியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஸ்வேதா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அச்சச்சோ இவன் நமக்கு நல்லது செஞ்ச மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காளே, இவன் நமக்கு ஆப்பில் வச்சிருக்காங்கிற மாதிரி யோசிச்சிட்டே இருக்கிறப்ப அப்படியே வெளியில் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏய் அவள் வந்து சாரதாங்கிறவ கண் முழிச்சிட்டாலாம், இனிமேட்டு அவள் வந்து நான் இந்துமதியோட தங்கச்சி இல்லைன்னு சொன்னாலும் சொல்லிடுவா, நான் முதல்ல அவங்கள போய் பார்க்கணுங்கிற மாதிரி ஸ்வேதா வந்து கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ஒட்டு கேட்குறாங்க. என்ன இவ ஒட்டு கேட்குற மாதிரியே இருக்கே, இல்லைம்மா உனக்கு காஃபி டீ எதுவாக வேணுமான்னு சொல்லி தான் கேட்க வந்தேன். ஏன்னா எழில் வந்து உனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையெல்லாம் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க, நான் வேணால் ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கட்டா அப்படின்னு சொல்லி சுடர் வந்து நக்கல் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இவ நம்மளை நோட்டம் விட்றாளா இல்லை உண்மையிலேயே வந்து நம்ம தான் வந்து இந்துமதியோட தங்கச்சின்னு நினச்சி நமக்கு வந்து பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்காளா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஸ்வேதா கேஷுவலாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு எதுவும் வேணான்னு சொன்னோன்னே அப்போன்னு பார்த்தா கவினும் காவியாவும் அப்படியே கீழே இறங்கி வராங்க. ஏய் நான் மேக்ஸில் முன்னாடி வந்து ஜீரோ மார்க் தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ உன்னால் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் கிட்டே வந்து எடுக்கிறான்ல, அதனால் மிஸ் வந்து உன்கிட்ட வந்து பேசணும்னு சொன்னாங்க. நீ வந்துடுறியா சுடரு, மிஸ்ஸை பார்த்துட்டு வந்துடலாம். நான் எதுக்குமா இப்போ எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சுடரு அதெல்லாம் இல்லை, நீ கண்டிப்பாக வந்து தான் ஆகணும், என்ன ஏதுன்னு என்கிட்டயா பேசுவாங்க, உன்கிட்ட தான் பேசணும்னு சொல்லியிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லி அம்மானே கூப்பிட்றாங்க நம்ம கவினும். அந்த இடத்துல காவியாவும் வந்து அப்படியே வந்து கிளம்புறாங்க வீட்டை விட்டு வெளியே மிஸ்ஸை பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஸ்வேதா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, நம்மளும் வந்து சாரதா போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிட்டு அப்படியே வந்து கிளம்பலான்னு இருக்கிறாங்க. நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு சொல்லி செல்வி வந்து கேட்குறாங்க. நீ எல்லாம் யார், என்ன தடுத்து நிப்பாட்ட? நீங்கள் மனோகரியோட அசிஸ்டண்ட் தானே, மனோகரிக்கு தான் நான் வேலை பார்க்க வந்திருக்கேன், என்னால் மனோகரிக்கு தான் லாபம். அப்படி இருக்கும்போது நான் எங்கேயாவது வெளியில் போகணுன்னா ஒவ்வொரு வாட்டியும் மனோகரிக்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன பண்ணிடுவாங்க, நான் தான் உங்கள் அம்மாவுக்கு பார்த்து எல்லாத்தையும் கொடுக்குறேங்கிற மாதிரி ஸ்வேதா கொஞ்சம் ஓவராக வந்து பேசுகிறாங்க. வரட்டும் வரட்டும், எங்கள் அம்மா கிட்டே எல்லாத்தையும் சொல்கிறேன், நீ எங்கள் அம்மாவுக்கு விஸ்வாசியாக இருக்கிற மாதிரி தெரியலையே, இப்பயே வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கியே, சொத்தெல்லாம் உன் பேரில் வந்துச்சுன்னா அடேங்கப்பா நீ எல்லாம் சும்மா விடமாட்ட போல இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செல்வி வந்து ஸ்வேதாவோட திட்டத்தை எல்லாத்தையும் இவங்க பேசின பேச்சிலேயே வந்து கேட்குறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் அப்படியே வந்து மிஸ்ஸை பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லோரும் போகிறப்ப ராமையா கிட்ட வந்து முன்கூட்டியே வந்து ஃபோனில் வந்து ஐடியா வந்து சொல்லிட்டாங்க. அவங்க எப்படி இருந்தாலும் வெளியில் போவாங்க ராமையா, நீங்கள் அவங்கள பின் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், அப்படி ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அவள் உண்மையிலேயே வந்து எழில் ஆஃபீஸ்க்கு வந்து போனானா பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்படிங்களா சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எழில் ஆஃபீஸ்க்கு வந்து போகலான் தான் ஸ்வேதா வந்து கிளம்புறாங்க. ஆமாம்மா நீங்கள் சொன்ன மாதிரி அவள் வீட்டை விட்டு போகிறா, எங்கே போகிறான்னு தெரில, நீங்கள் பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னா பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. குட்டி பாப்பா அஞ்சலி வந்து சோஃபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எழில் மாட்டுக்கும் வந்து மாதம் வராங்க. என்ன அஞ்சலி பாப்பா தனியாக உட்காந்துட்டு இருக்கீங்க, இன்றைக்கி எங்களுக்கு லீவு விட்டுட்டாங்க, என்ன காரணம் தான் உங்களுக்கு தெரியுமே. ஓ அப்படியா சரி, கவின் காவியா எங்கே இருக்காங்க, அவங்க கூட விளையாட வேண்டியதானே, அவங்க வந்து மேக்ஸ் மிஸ் கூப்பிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு சுடரை கூப்பிட்டுட்டு வந்து போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி பாப்பா. சரி அபி கூட வந்து விளையாட வேண்டியது தானே. அபியா அவள் எந்த கேமும் வந்து முழுசாக வந்து விளையாடவே மாட்டா, டக்குன்னு விளாண்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அவள் வேறு ஏதாவது வந்து செல்ஃபோனில் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாள், அதனால் அவள் கூட விளாண்டாலே எனக்கு செம்மையாக வந்து கோவம் தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வேணா ஒரு ஐடியா சொல்லட்டா? ஓ அப்பாவுக்கு ஐடியா சொல்கிறீங்களா, சொல்லுங்கள் சொல்லுங்கங்கிற மாதிரி எழில் வந்து கேட்குறாங்க. உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துட்டா என்ன? அச்சோ இன்றைக்கி ஆஃபீஸில் வந்து முக்கியமான வேலை இருக்குமா, இன்றைக்கி வேலை எதுவும் இல்லைன்னா பரவாயில்ல, உன் கூடயே வந்து ஜாலியாக வந்து டயத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணுவேன், நீ அங்கே வந்துட்டா அப்பாவுக்கு தேவையில்லாத தலைவலி தான், நான் வந்து இன்றைக்கி ரூம்லேயே இருக்க மாட்டேன், ஃபுல்லாக வந்து ரவுண்ட்ஸில் தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னு வந்து, என்னப்பா நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போகலன்னா நான் உங்கள்கிட்ட இனிமேட்டு பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருக்காங்க.
அப்படியே உங்கள் அம்மா மாதிரியே பண்ணுறியம்மா, ஒரு விஷயம் சாதிக்கணும்னா நீ சமத்து பாப்பாவாக இருந்து எனக்கு ப்ராமிஸ் பண்ணால் மட்டும்தான் ரூமை விட்டு வெளியே போக மாட்டேன்னு சொன்னால் மட்டும்தான் நான் வந்து உன்னை கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொன்னோன்னே, நான் சமத்து பாப்பாவாக இருந்து ரூமை விட்டு வெளியவே வரமாட்டேங்கிற மாதிரி தான் ப்ராமிஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி. வெளியில் வந்து அஞ்சலி பாப்பாவோட ரியாக்ஷன்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டே வந்து அந்த இடத்துல வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஆஃபீஸுக்கு அவங்க ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க. ராமியா வந்து பின் தொடர்ந்து ரொம்ப வந்து பக்கத்தில் ஒரு பத்தடி தூரத்தில் இருந்தால் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. வரக்கூடிய ஏதாவது மறைவில் வந்து அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. கண்ணாடி வழியாக பார்த்துட்டாங்க. ராமியா எதுக்கு நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, ஒரு வேளை சுடருக்கு வந்து சந்தேகம் வந்திருக்கும் நம்ம இந்துமதியோட தங்கச்சியா இல்லையான்னு, அதனால தான் வந்து இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா போல இருக்கே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸ்வேதா உடனே வந்து ஆப்போசிட்டில் வந்து இருக்கிற கண்ணாடி மூலியமாக இன்னொரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணோன்னே, இனிமேட்டு இதே வழியாக வந்து எழில் வேலை பார்க்குற இடம் வரைக்கும் நடந்து போயிட்டு இருந்தால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. உடனே வந்து சுடர் வந்து எப்படியோ அவங்க மிஸ்கிட்டலாம் பேசியாச்சு, நல்ல விதமாக தான் சொல்லியிருக்காங்க. இருப்பினும் வந்து அறுபதுங்கிறது எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து மார்க் எடுக்கணும், அப்படியே படிப்படியாக போய் நூற்றுக்கு நூறு எடுக்கணும். என்ன சுடரு நாற்பது பர்சன்ட்லாம் உடனே சேர்த்து எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எடுக்கணும்ப்பா, முயற்சி பண்ணால் கண்டிப்பாக முடியும், இவ்வளோ தூரம் எடுத்தல்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்மா இவ்வளோ தூரம் எடுக்கிறப்ப அதையும் எடுக்க முடியுங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ராமியா வந்து பேசுகிறாங்க, அவள் ஏதோ ஒரு வீட்டுக்குள்ளே தான் போயிருக்கா. அப்படியா, நீங்கள் ஃபாலோ பண்ணது தெரியுமா? இல்லைம்மா தெரிய வாய்ப்பே இல்லை, அவங்க பின்னாடி எதுவுமே பார்க்கவே இல்லை. சரி அப்போனா நம்ம தான் தப்பு கணக்கு பண்ணிட்டோம் போல இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த வீட்டு வழியாக போய் பின்பக்கம் இருக்கிற காம்பவுண்ட்ஸ் அவர் ஏறி குதிச்சு அப்படியே ஒரு ஆட்டோவை பிடிச்சி எழிலோட இடத்துக்கு வந்து இறங்குறாங்க. எழிலோட கேபின் வழியாக போகிறப்ப அஞ்சலி பாப்பா வந்து அங்கே தான் இருக்காங்க. ஸ்வேதாவை பார்த்துட்றாங்க. அஞ்சு அப்பன்னு பார்த்து நம்ம சுடருக்கு கால் பண்ணால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு சுடர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் ஸ்வேதா வந்து பார்த்தோன்னே, ஏய் ஸ்வேதா சித்தி இங்கே போகிறாங்க, அவங்கள்ட்ட வேணால் பேசட்டா? என்னது ஸ்வேதா சித்தி அங்கே தான் போகிறாங்களா, அவங்கள்ட்ட தான் எதுவும் பேச வேணாம், நான் பத்து நிமிஷத்தில் அங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் முடியாது முடியாது, நான் கண்டிப்பாக வந்து அவங்கக்கிட்ட பேசுவேன், வெளியில் போவேன். ஏய் போகாதம்மா, நான் வர வரைக்கும் பேசக்கூடாது, அப்போனா அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிற விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு அஞ்சலி பாப்பா வந்து அங்கேருந்து வேகமாக இறங்கி ஸ்வேதாவை ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியுது. அப்போனா ராமையா வந்து ஏமாற்றிட்டு அவன் அங்கே போயிருக்கானா, நிச்சயம் இவ இந்துமதியோட தங்கை இல்லை.